ஹாய் வீவர்ஸ், என்னுடைய வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Welcome to Abi Relax Time. Happy morning friends. Thursday morning. இன்றைக்கி கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு வரோம் அப்படின்னு நினச்சிட்டு மார்னிங் எந்திரிச்சாச்சு. ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வரம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இப்போது காலத்தை ஓட்ட வேண்டி இருக்குது. கடவுள் நமக்கு அந்த அருமையான வாய்ப்பு இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு.
உன் பெட்டை தூக்கிட்டு வா போ. எப்படி அது மேலே ஏறி உட்காந்துருக்கு பாரு. பெட்டை தூக்கிட்டு வா போ. இந்த பெட்டை தூக்கி அது இங்கிட்டு போடு, உள்ள குளிருது போல. பெட்டை தூக்கிட்டு வாங்க போய்.
எப்போதுமே கிச்சன்லேயே இருப்பீங்களாக்கா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. வேறு வழியே இல்லை, நம்ம கிச்சனில் இருந்தே தான் ஆகணும். மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று செய்ய வேண்டி இருக்குது. எப்போதுமே கிச்சனில் இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு போர் அடிக்காதா அப்படின்னு யோசிக்காதீங்க. எனக்குமே எப்போதுமே கண்டிப்பாக மனசு சோர்வு வந்து ஒன்று வரும். நாமளும் மனுஷங்க தானே. பட் வேறு வழி இல்லை, பசங்களுக்கு பசி ஆற்றணுமேனு யோசித்தோன்னா நம்ம அடுத்த நிமிஷம் ஆட்டோமேட்டிக்காக கிச்சனுக்குள்ளே தான் நம்ம கால் வந்து நிற்கிது. இது எத்தனை பேர் வந்து அக்செப்ட் பண்ணுறீங்க? எல்லார் வீட்லேயுமே இப்படி தான் நடக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இப்படி தானா? எப்போதுமே நம்ம கிச்சனில் தான் இருக்கோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் போடுங்க. நெப்போலியன் சார் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தாங்க. அந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. என் மனசுக்குள்ளேயும் அது ஆழமான கேள்வியாகவே இன்னுமே இருக்குது. நம்ம வாழ போகிறது எவ்வளோ காலங்க? அதில் வந்து குழந்தை பருவத்தை பத்து வருஷம் கழிச்சிருங்க. நம்ம வந்து எட்டு மணி நேரம் தூங்குகிறோம். அந்த எட்டு மணி நேரத்தில் வந்து இருபது வருஷம் நம்ம தூங்குகிறோம். நம்ம வா வாழ்க்கையில் முதியோர்கள் ஆகி அப்போது இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கோம். அதில் ஒரு பத்து வருஷத்துக்கு கழிச்சிருங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம வாழ போகிறது வந்து ஒரு பத்து வருஷம் வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும். என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாம் வந்து ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம என்ன விஷயத்தை வந்து நல்லதாக நமக்கு பயன்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதை கான்செப்டாக எடுத்துக்குவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துருங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளோட பிளான் என்னென்னா, ஃபஸ்ட்டு காலைல எந்திரிச்சுமே இன்றைக்கி டீ குடிக்கல. எப்போ பார்த்தாலும் டீ குடிக்கிறோமே, இன்றைக்கி மாற்றி குடிக்கலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட்டு கொடுத்தேன் பசங்களுக்கு. கஷ்டப்பட்டு தான் குடித்தாங்க, வேறு வழி இல்லை.
Oh no.
இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீ குடிச்சே ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே கொடுத்துட்டேன்.
லஞ்சுக்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் மசாலா மாதிரி பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாதத்தில் போட்டு பெரட்டி கொடுத்து விட்டா ரொம்ப பிடிக்கும். அதையே செஞ்சிட்டேன். சைடிஷ் வந்து காலிஃப்ளவர் சில்லி கேட்டிருந்தாங்க. அதையுமே நைட்டே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. காலையில் அவங்க செவன் தேர்ட்டிக்கு கிளம்பையிலேயே இன்றைக்கி லஞ்சே நான் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி பாப்பா போகும்போதே டிஃபன் லஞ்சு எல்லாமே ஒட்டுக்காவே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். மார்னிங் டிஃபனுக்கு இன்றைக்கி சுண்டல் தோசை தான் நான் செய்ய போகிறேன். சுண்டல் தோசையும் வெங்காய சட்னியும் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாச்சு இதெல்லாம் செஞ்சு. முன்னாலாம் நான் அடிக்கடி செய்வேன். இப்போ என்னன்னே தெரில, எனக்கு அதெல்லாம் செய்கிறதுக்கே டைமும் இல்லை, தோணவும் மாட்டேங்குது. அதனால் இப்போது நீ கண்டிப்பாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் நைட்டே சுண்டெல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அரிசி கொஞ்சம் சுண்டல் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதெல்லாம் இன்றைக்கி அரைச்சிட்டு இப்போது வ வெங்காய சட்னி வச்சிடலான்னு சொல்லிட்டு காலை டிஃபனுக்கு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி ஏர்லியராகவே எந்திரிச்சாச்சு.
அதனால் சீக்கிரமே வேலை முடிஞ்சிருச்சு.
பாப்பா கேரட் பீன்ஸ் பொரியல் மசாலா போட்டு தாளித்து கொடுத்தாச்சு. எங்களுக்கு வந்து சோயா பீன்ஸ் போட்டு முட்டை போட்டு குருமா மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு பாப்பா அனுப்பிச்சி விட்டுட்டு நான் அதை ரெடி பண்ணிட்டேன். சோயா பீன்ஸ் வந்து அடிக்கடி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் பசங்களுக்கு இதுதான் இப்போ பிடிச்சிருக்குது. அதனால் வீக்லி டூ டேஸ் நம்ம அதை செய்கிற மாதிரி ஆயிடுது. பசங்களுக்காக செய்யும்போது நம்மளும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்குமே அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் குருமாவோ இல்லை வந்து வறுவலோ அதை அடிக்கடி நான் சோயா பீன்ஸ் செஞ்சிட்ருக்கிறேன். முட்டை இருந்தது, அதனால் இன்றைக்கி போட்டு முட்டையை போட்டு குருமா மாதிரி வச்சாச்சு. கறி குழம்பு மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணி விடுறேன். சீக்கிரமாக கிளம்பியாச்சு. வண்டி இல்லைங்கிறதுனால பஸ்ஸில் தான் இன்றைக்கி ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.